குறும் கவிதைகள் என்கிற விஷயத்தில் எப்படி நாம் இந்த கவிதைகளை ஒரு முக்கியமான இடத்திற்கு நகர்த்தப் போகிறோம் என்பதுதான் முக்கியமான கேள்வி. இன்று நாவலுக்கு இருக்கிற மரியாதை கவிதைகளுக்கு இருக்கிறதா என்றால் அது அலட்சியப்படுத்தப்பட்ட நிலையில் இருப்பதாக நான் கருதுகிறேன். ஆனால் கவிதைகள் அங்கங்கும் பரந்து விரிந்து ஒவ்வொருவராலும் நடத்தப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், டீ கடைக்கு வந்தோம். அங்கே பாரி கபிலன் அவர்கள் தன்னுடைய கவிதையை வாசித்து காட்டுகிறார். அந்த இடமே ஒரு சிறு வாசிப்பரங்கமாக மாறியது. அந்த தம்பி கேட்கிறார், நல்லா இருக்கு கவிதை, என்னதை படித்து பாருங்களேன் அப்படின்னு. அவர் மொபைலில் எழுதி வைத்திருந்தார். இப்படி கவிதை பரவலாக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழல். ஆனால் கவிதையை ஒரு இயக்கமாக கொண்டு போவதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா என்ற கேள்விக்கான பதிலாகத்தான் இந்த சுழல் கவியரங்கம் அமையும் என்று நான் நம்புகிறேன்.